நேற்றைய பிரதோஷ நாளின் தொடர்ச்சியாக வரும் வழிபாடே மாத சிவராத்திரியாகும். இது முன்னர் சிவன் யாத்திரை என்று அழைக்கப்பட்டது. நந்திக்காக ஒரு நாள் சிவன் கொடுத்து நந்தியை எவ்வாறு சரணாகதி அடைய வழி கொடுத்தாரோ அதே போல நந்தியிடம் வரம் வாங்கிய பின்னரே நம்மால் சிவன் யாத்திரைக்கு செல்ல முடியும். ஆகையால் தான் பிரதோஷ வழிபாட்டை முழுமையாக பார்க்க வேண்டும் என்கிறோம். பிறரால் ஏற்பட்ட தோஷம் முடித்து நந்தியிடம் வரம் வாங்கிய பின்னர் நாம் சிவனின் அருளை வேண்டி வணங்க செல்வதே இந்த யாத்திரையின் நோக்கம். அந்த காலத்தில் வயது முதிர்ந்தவர்கள், எல்லாம் அனுபவித்து முடித்தவர்கள், தாங்களே தங்கள் வாழ்வை முடித்து கொண்டு சிவனிடம் சேர்ந்து கொள்ள ஏற்படுத்திய விரத முறையே இது. இந்த சிவ யாத்திரையே பின்னாளில் மாத சிவராத்திரி என்று மாறுபட்டது. இந்த மாத சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் விரதம் இருந்து இரவு பொழுதிலே சிவனை வணங்கி உணவு உண்டு விரதத்தை முடிப்பர். இதன் காரணம் 30 நாளும் வேலை செய்யும் நம் உடலுக்கு அறிவுபூர்வமாய் தரும் ஒரு இடைவேளை. இதனால் உடலும் உள்ளுறுப்பும் புத்துணர்ச்சி அடைகிறது. இறையன்பும் அறிவுபூர்வமான விஞ்ஞானமும் சேர்ந்ததே நம் வழிபாடு. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளின் தொடர்ச்சிதான். இன்று தேய்பிறையின் இறுதி பகுதி சிவன் யாத்திரையுடன் முடிவடைகிறது. நாளை முதல் அமாவாசை திதி ஆரம்பிக்கிறது.
நம் குலதெய்வத்தின் முழு அருளும் எப்போது கிடைக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? இன்று மாதாந்திர அமாவாசை. முன்னோரை நினைத்து நாம் வழிபடுவதே அமாவாசை என்பது அனைவரும் அறிந்ததே. இதுதான் நம் கடவுள். இது விரதம், சதுர்த்தி, பூஜை, இதை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என நமக்கு சொல்லியவர்களே நம் முன்னோர்கள்தான். நம் முன்னோர்களை நாம் மறந்துவிடக் கூடாது என இறைவன் அமைத்த ஒரு வழிபாட்டு முறையே அமாவாசையாகும். நம் முன்னோர்களை நாம் அனுட்சணமும் நினைக்க வேண்டும். ஆனால் அது காலப்போக்கில் மாதம் ஒரு முறை, இன்னும் போக போக வருடம் 2 முறை, 3 முறை என மாறியது. நாம் ஒவ்வொரு திதியையும் எவ்வாறு வணங்குகிறோமோ அதே போல் ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை அன்று வணங்க வேண்டும். நம் உயிர், உடல், இருக்கும் இடம், உணவு, இது எல்லாம் துளிர்த்ததே அவர்களிடம் இருந்தே. எல்லா தெய்வங்களையும் எப்படி வணங்குவோமோ அது போல நம் தெய்வங்களை நமக்கு காண்பித்தவர்களையும் நாம் தெய்வமாய் பாவிக்க வேண்டும். நாம் எத்தனை விரதம் இருந்தாலும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருந்தால்தான் அந்த விரதம் முழுமை பெறும். அவர்களின் ஆசீர்வாதம் கிடைத்தாதான் தெய்வத்தின் ஆசீர்வாதமும், ஏன் குல தெய்வத்தின் முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நம் முன்னோரை நாம் வணங்காத போது நம் குல தெய்வமே சற்று நம்மை விட்டு நகன்றே நிற்கும். அவர்களுக்கான ஒரு நாள் தான் இந்த மாதாந்திர அமாவாசை. இதில் வணங்க முடியாதவர்கள் வருடத்தில் 3 நாட்களான ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை நாட்களில் வழிபடலாம். எப்படி வழிபடலாம் என்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. அவர்களுக்கு பிடித்ததை நம் கைகளால் செய்து, அவர்களுக்கு பிடித்தது தெரியவில்லை என்றால் நமக்கு பிடித்ததை அவர்களை நினைத்து செய்து அவர்களுக்கு படைத்து அதை அவர்களுக்கு கொடுத்ததாக நினைத்து நாம் உண்ண வேண்டும். நாம் அனைவரும் அவர்களின் அணுக்களை அவர்களை வணங்கி நம் தேகத்திற்குள் அந்த உணவை எடுத்துக்கொள்ளும் போது அதை அவர்களே உண்டதாய் சமன்படுத்துகிறது இந்த விரத முறை. நாம் உண்டு முடிந்தவரை நம் கைகளால் செய்த உணவுகளை இயலாதவர்களுக்கு வணங்கலாம். இதனால் நம் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்படுவார்கள். இவ்வாறே நாம் நம் குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற முடியும். இது போன்ற நாட்களில் நாம் ஏன் காகத்திற்கு முதலில் உணவளிக்கிறோம்? நம் முன்னோருக்கும் காகத்திற்கு உணவளிப்பதற்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என இனி வரும் நாட்களில் பார்க்கலாம். உங்களுக்கு தெரிந்தா கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து கேட்கிறதுக்கு நம்மோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தகவல் போதுமானதா இருந்தா லைக் பண்ணுங்க.